என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகைவனே நான் உன் காதலி நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை சஜன் நந்தனாவை தேடி சஞ்சய் அறைக்கு வரும்போது பிருந்தா நந்தனா இருவரும் குரலை தாழ்த்தி ஏதோ பேசிக் கொண்டிருக்க அவன் அப்படியே திரும்பி ஒரு அடி எடுத்து வைக்கும் போது பிருந்தா கூறிய அந்த வார்த்தை அவன் செவியை எட்டியது. லைட்டை போட்டதும் ஓடிட்டாங்கா, அவன் எப்படி வீட்டுக்குள்ள வந்தான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். சஜன் கூட அன்று வீட்டு வாசலில் ஒரு உருவத்தை பார்த்தான் அல்லவா, அது நினைவு வர அப்படியே திருப்பி நந்தனாவை பார்த்த சஜன் அண்ணி என்று அழைத்தான். பிருந்தா நந்தனா இருவரும் அதிர்ச்சியோடு தலையை திருப்பி சஜனை பார்த்தனர். இவர் எப்படி வந்தாரு? பேசுனது கேட்டிருப்பாரா? குரலை இன்னும் தாழ்த்தி நந்தனா கேட்க, தெரியலக்கா என்றாள். என்ன சஜன், அண்ணன் எங்க? நைட் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு போனாரு, ஹோட்டல்லையே தங்க வேண்டிய கட்டாயம்னு போன் பண்ணி சொன்னாரு. அண்ணன் நைட்டு வீட்டுக்கு வரலையா? இல்ல, முன்கதவை தாழ் போட சொன்னாரா? முன்கதவையா? ஆமா, வழக்கமா அண்ணன் நைட்டு வெளியே போனா கதவை சும்மா சாத்திட்டு போவாரு. நான் வெளியே போயிருந்தாலும் அண்ணன் கதவை தாழ் போட மாட்டாரு. இல்ல சஜன், இந்த விஷயம் எனக்கு தெரியாது, அவரு சொன்னதில்ல, இனி நான் கவனிக்கிறேன். அக்கா, அவன் எப்படி வீட்டுக்குள்ள வந்தான்னு இப்ப புரியுது. ஆமாடி. இருவரும் குரலை தாழ்த்தி பேசிக்கொள்ள, அண்ணி யாரோ வந்துட்டு போனதா பேசிக்கிட்ட மாதிரி என் காதுல விழுந்ததே சஜன் கேட்க, அதுவா, அது ஒண்ணு இல்ல, பிருந்தா நைட் ஏதோ கனவு கண்டிருக்கா, அத பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுதான் உங்க காதுல விழுந்திருக்கும். ஓ அப்படியா? அப்புறம் அண்ணி, அண்ணன் கிட்ட வீட்டு ஹால்ல சிசிடிவி கேமரா வைக்க சொல்லுங்க. கேட்டுக்கு வெளியே மட்டும் ரெண்டு கேமரா இருக்கு, உள்ள இன்னைக்கு வரைக்கும் கேமரா வைக்க வேண்டிய அவசியம் வந்ததில்ல, ஆனா இப்போ அவசியம்னு தோணுது. சரிப்பா, நான் சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம். என்னப்பா? எதுவா இருந்தாலும் யாருக்கிட்டையும் எதையும் மறைக்காம பேசுங்க. பிருந்தா ரூமுக்குள்ள யாரோ வந்துட்டு போனதா அவ சொன்ன மாதிரி எனக்கு கேட்டது. ஆனா உங்ககிட்ட கேட்டா ஏதோ கனவுன்னு சொல்லி சமாளிக்கிறீங்க. இல்ல சஜன், எங்க வீட்டுக்குள்ள நாம மட்டும்தானே இருக்கோம், அதுதான் வீட்டுக்குள்ள நாம மட்டும்தான் இருக்கோம், அதுக்காக வெளியாட்கள் யாரும் உள்ள வரமாட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா? முன்கதவு சாத்தாம இருந்திருக்கு, யாரோ உள்ள வந்துட்டு போயிருக்காங்க. அதுவும் அண்ணன் இல்ல, அண்ணன் வெளியே போயிருக்காரு, அவரு கதவை தாழ் போடாம போவாருன்னு தெரிஞ்ச யாரோ வந்துட்டு போயிருக்காங்க. தேவையில்லாம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மேல சந்தேகம் வந்துடக்கூடாது அண்ணி, அதுக்காக தான் சொல்றேன் என்றவன் பிருந்தாவை பார்த்தான். இப்ப உனக்கு எப்படி இருக்கு என்று கேட்டான். எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன் அலட்சியமாக அவள் பதில் கூற, உம் நீ நல்லாதான் இருக்க, நான் காப்பாத்தினதால நல்லா இருக்க.
இங்க பாரு பிருந்தா, சாகணும்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்க. நான் யாரு என்னன்னு தெரியாத, என்ன சரியா புரிஞ்சுக்காத ஒருத்தருக்காக என்னுடைய வாழ்க்கைய நான் ஏன் அழிச்சுக்கணும்னு நல்லா யோசி. அவள் தொண்டை குழியில் வேதனையின் உருளை ஒன்று உருண்டது. யாரோ எவரோனா பரவாயில்ல, எல்லாமே நீங்க தானே நினைக்கிறேன். நீங்களே என்ன புரிஞ்சுக்கலனா இந்த முடிவை இல்லாம வேற எந்த முடிவை எடுக்கிறது? அவனை ஆழமாக பார்த்தபடி அவள் மனதில் கேட்க அது அவன் செவியை எட்டிவிட்டதா என்ன? அவன் சிரிக்கிறான். அவளை பார்த்தபடியே, அண்ணி, இந்த சபாபதி உங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தாரா என்று கேட்டான். அதை கேட்டு பிருந்தா முகத்தில் கலவரம், நந்தனா விழிகளில் வியப்பு. சபாபதியா? அவரை உங்களுக்கு எப்படி தெரியும் சஜன்? தெரியும், ஒரு தடவை ஊட்டியில பாத்திருக்கேன். ஊட்டியிலையா? ஆமா, உங்க அத்தை பையன்னு தெரியும். அது எப்படி தெரியும்? அது தெரியும். அவர் உங்க கல்யாணத்துக்கு வரலையா? நான் அவரை பார்க்கலையே. வந்திருந்தாரே மனைவியோட. மனைவியோடவா? அதிர்ச்சியோடு பிருந்தாவை பார்த்தபடி சஜன் கேட்க அவள் முகத்தில் வேதனை படர்ந்தேறுவதை அவன் கண்டான். ஆமா, மனைவியோட வந்தாரு. ஏன் கேக்குறீங்க? அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமா ஆயிடுச்சு. ஆனா அவரு பிருந்தாவை காதலிக்கிறதா கேள்விப்பட்டேனே. இப்போதும் அவன் விழிகள் பிருந்தா மீதுதான் இருக்கிறது. ஆமா, அவரு காதலிச்சாரு. அப்பா உயிரோட இருக்கும்போது அப்பா கிட்ட பிருந்தாவை கட்டி கொடுக்க சொல்லி கேட்டாராம். அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அவங்க வீட்லயும் பேசி அனுமதி வாங்கி இருந்தாரு. ஆனா அப்பா இறந்ததும் எங்க குடும்பம் இன்னும் மோசமான நிலைமைக்கு வந்துருச்சு. அவருக்கு காசு பணம் தான் பெருசா பட்டது போல. பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்ன அண்ணி? பிருந்தாவுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. என்ன சொல்றீங்க? ஆமா சஜன், பிருந்தாவுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் பிருத்திவிக்கும் கூட இந்த விஷயம் தெரியாது. பிருந்தா சின்ன பொண்ணு, அவளை விட பெரியவன் தான். என்ன விட்டுட்டு சபாபதி பிருந்தாவை கல்யாணம் செஞ்சுக்க கேட்டதாலேயோ என்னவோ அப்பா அம்மா பிள்ளைங்க எங்க கிட்ட இத பத்தி சொல்லல. இந்த விஷயம் எல்லாம் சபாபதிக்கு கல்யாணம் நிச்சயமானதுக்கு அப்புறமா அம்மா எங்க கிட்ட சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனா அதுல எங்க யாருக்கும் எந்த வருத்தமும் இருக்கல. தெளிவாக நந்தனா கூற சஜனை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த பிருந்தாவின் இதழ்களில் ஒரு அலட்சிய புன்னகை. சஜன் மனம் குற்ற உணர்ச்சியில் வெந்து உருகியது. அப்படின்னா பிருந்தா சபாபதிய காதலிக்கலையா? இல்ல, அவளுக்கு சபாபதிய பிடிக்காது. அவளுக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட சபாவை பிடிக்காது. ஏன்? அவன் கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரி. தனக்கு ஒரு பொருள் பிடிச்சு போச்சுன்னா அதை அடைய என்ன வேணும்னாலும் செய்வான்.
பிருந்தா விஷயத்துல எப்படி அவன் அமைதியா வேற பொண்ணை கட்டிக்கிட்டு எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இல்ல பிருந்தா அவன் பண்ண பிரச்சனைய என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாளான்னு தெரியல. பிருந்தாவை பார்த்தவள், அவன் ஏதோ பிரச்சனை பண்ணானா பிருந்தா என்று கேட்டாள். அக்கா, அது நம்ம குடும்ப விஷயம், அத மூணாவது மனுஷன் முன்னாடி பேசணுமா என்ன? வேண்டுமென்றே சஜன் மனதை நோகடிக்கும் நோக்கத்தோடு பிருந்தா கேட்க, பிருந்தா, யாரு நீ மூணாவது மனுஷன் சொல்ற? உன்னுடைய கொழுந்தனாரதான் சொன்னேன். முன்பெல்லாம் பிருந்தா இப்படி திமிராக பேசும்போது அவள் மீது ஒரு கோபம் வரும். ஆனால் இப்போது அவளது திமிர் அவனுக்கு பிடிக்கிறது. தன்னை காயப்படுத்தி பார்ப்பதில் அவளுக்கு என்ன ஆனந்தமோ, இது கூட ஒருவித காதல் தானோ அவனுக்கு சந்தேகம். அவள் பேச பேச சஜனின் இதழ்களில் புன்னகை தவழ்ந்தது. ஆனால் அந்த புன்னகை பிருந்தாவை எரிச்சலூட்டியது. சொல்றதையெல்லாம் சொல்லிட்டு சிரிக்கிறத பாரு, முணுமுணுத்தாள். பிருந்தா, நீ சொன்ன இந்த மூணாவது மனுஷன்தான் நேத்து உன்னுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்திருக்காரு. உயிரே வேண்டான்னு தானேக்கா அதை தூக்கி வீசினேன். அதை காப்பாத்தி கொடுத்தத ஒண்ணும் நான் பெருசா நினைக்கல. கோபமாக அவள் கூற, அப்படின்னா பிருந்தா, அந்த உயிரை எனக்கு கொடுத்துடு. சஜன் குறும்பாக கூற அதன் பொருளை புரிந்து கொண்ட நந்தனாவின் முகம் மலர்ந்தது. ஆனால் பிருந்தாவுக்கு கோபம் தான் வந்தது. அவனை அவள் நேசிப்பது அவனுக்கு தெரியாது என்று அல்லவா அவள் நினைத்துக் கொண்டிருக்கிறாள். சாரி சார், என்னுடைய மனசுல ஒருத்தர் இருக்காரு. இந்த உயிர் அவருக்கு மட்டும்தான் சொந்தம். அப்படின்னா அந்த உயிரை அவருக்கே கொடுத்துடு என்றவன் புன்னகையோடு அறையை விட்டு செல்ல, ஆமா இவர் பெரிய இவரு, இவர் சொன்ன நாங்க அப்படியே செஞ்சிடணும். ஏய் பிருந்தா, சஜனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு போல இருக்குடி. அவர் பேச்சுல இருந்து எனக்கு அப்படிதான் தோணுது. உன்னை நேசிக்காத ஒருத்தருக்காக நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிற? பேசாம சஜனை கல்யாணம் பண்ணிக்கடி. நாம ரெண்டு பேரும் இந்த வீட்லயே ஒன்னா வாழலாம். அம்மாவும் தம்பியும் இங்கேயே இருப்பாங்க. பிருந்தா புரியாமல் நந்தனாவை பார்த்தாள். என்னடி அப்படி பாக்குற? நீ யாரையோ காதலிக்கிறதா சொன்னல, அது ஒருதலை காதல்னு பிருத்வி எங்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான். பிருத்வியா? என்ன சொன்னான்? நீ ஒருதலையா யாரையோ காதலிக்கிறேன்னு சொன்னான். அவரை மனசுல வச்சுக்கிட்டுதான் நாங்க பாக்குற மாப்பிள்ளைக்கெல்லாம் ஓகே சொல்லாம நீ இருக்கேன்னு அவன் சொன்னான். நீ யார காதலிக்கிறேன்னு அவனுக்கு தெரியும். அதை எவ்வளவு கேட்டும் அவன் சொல்லல. உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லிட்டான். அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டவள், அக்கா என்னோடது ஒருதலை காதல் தான். ஆனா நான் என் காதலனை உருகி உருகி உயிரா நேசிக்கிறேன். இந்த உயிர் அவருக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்றவள் திரும்ப அதோ வாசலில் மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி நிற்கிறான் சஜன்.
உங்க காதல் அவ்வளவு புனிதமானதா? குறும்பாக அவன் கேட்க, ஏன் எங்க காதல் புனிதமானதா இருக்க கூடாதா? புனிதமானதுன்னா நல்லதுதான். அண்ணி, நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்லதான் வந்தேன். ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு. அந்த விளம்பர படத்துல நடிக்க உங்க தங்கச்சி அனுப்பி வைங்க. அந்த விளம்பர படத்துக்கு இவங்க தான் சரியா இருப்பாங்க. அக்கா, நான் இனிமே விளம்பர படங்கள்ல நடிக்க போறதில்ல. நான் என் பழைய வேலையே பார்த்துட்டு போறேன் என்று கூறியவள் வாசலில் அவன் நிற்பதையும் பொருட்படுத்தாமல் அவனை தாண்டி செல்ல அவள் கரத்தை பிடித்தவன், இந்த ஒரே ஒரு விளம்பர படத்துல நடிச்சு கொடுத்துட்டு போங்க மிஸ் பிருந்தா. சாரி சார், எனக்கு வேற வேலை இருக்கு. உங்ககிட்டதான் ஆயிரம் மாடல்ஸ் இருக்காங்களே, அவங்கள யாரையாவது நடிக்க வைங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் மாடல்ஸ் இருக்காங்க, ஆனா அவங்க எல்லாரும் பிருந்தா ஆயிட முடியாதே. சாரிங்க, நான் விளம்பர படத்துல நடிக்கிறத நிறுத்திட்டேன். ஓகே, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. அண்ணன் போன் பண்ணி சொல்லுவாரு, அப்ப நீங்க வந்தா போதும். என்ன ஒரு நாளும் இல்லாத திருநாளா மரியாதை எல்லாம் ரொம்ப தூக்கலா இருக்கு. என்ன பண்றது, ஆவுனா எல்லாரும் தற்கொலைன்ற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துக்கிறாங்களே, அவங்களுக்கு பயந்தே மரியாதை கொடுக்க வேண்டியதா இருக்கு. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. அவள் கரத்தை அவன் விடுவிக்க தலையை வெடக்கென்று திருப்பிக் கொண்டு தன் அறையை நோக்கி நடந்தாள். ஆனால் இதே நேரம் சஜனின் மனம் மாறியதில் மகிழ்ந்த நந்தனா பிருந்தாவின் மனதை எப்படி மாற்றுவது என்று யோசித்தாள். பிருந்தா கண்ணில் இருந்து மறையும் வரை அவளையே இமைக்காமல் பார்த்த சஜன் தலையை திருப்பி நந்தனாவை பார்த்தான். அண்ணி, உங்க தங்கச்சிக்கு சொல்லி புரிய வச்சு அனுப்பி வைங்க. முடியலன்னா போன் பண்ணி சொல்லுங்க. நான் அண்ணன் கிட்ட சொல்லி பிருந்தாவை கூப்பிடுறேன். நான் பேசுறேன் சஜன், முடியலன்னா நான் போன் பண்ணி சொல்றேன். சரி அண்ணி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று கூறியவன் அறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.